Taste Daily. Taste the Daily.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
இந்த பள்ளியில் சில நாட்களுக்கு முன்பு ஆன்மீகத்தை சேர்ந்தவர்கள், மதவாதிகள், அவர்கள் இந்த பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்களை அணுகி, நாங்கள் மத போதனை செய்ய போகிறோம், மத ஆன்மீக கருத்துக்களை எல்லாம் பிஞ்சு உள்ளங்களுக்கு நாங்கள் சொல்லித்தரப் போகிறோம் என்று அவர்கள் அனுமதி கோரவில்லை. அரசு தேர்விலே நல்ல முறையிலே மதிப்பெண்கள் வாங்கி தேர்ச்சி பெற வேண்டும், அதை ஊக்குவிக்குவதற்காக நாங்கள் மோட்டிவேஷன் செய்ய இருக்கிறோம் என்று தவறான கருத்தை சொல்லிதான் அவர்கள் அனுமதி வாங்கியிருக்கிறார்கள். ஆனால் தலைமை ஆசிரியர் அவர்கள் தெளிவாக அப்பொழுதும் சொல்லியிருக்கிறார்கள், எந்த ரூபத்திலும் மத கருத்துக்களையோ ஆன்மீக கருத்துக்களையோ நீங்கள் வெளியிடக்கூடாது, பேசக்கூடாது, இன்ஸ்ட்ரக்ஷனையும் எச்சரிக்கையும் அவர்கள் செய்துதான். அந்த தலைமை ஆசிரியர் அவர்கள் இந்த பர்மிஷன் கொடுத்ததை விட அவருடைய தவறு இல்லை, இந்த பள்ளியினுடைய எஸ்எம்சி உறுப்பினர் அவர்கள் ரெக்கமெண்டேஷன்ல தான் இந்த அனுமதி வழங்கியிருக்கிறார்கள். தமிழ்நாடு உயர்நிலை மேல்நிலைப் பள்ளி பட்டதாரி ஆசிரியர் கழகத்தினுடைய நிறுவன தலைவர் ஆ மாயவன். சென்னையில் அசோக் நகர் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளி பிரசித்தி பெற்ற பள்ளி. இந்த பள்ளி மாணவ செல்வங்கள் அனைத்திலும் முதன்மையாக வரக்கூடிய மாணவிகள். அந்த அளவுக்கு இந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியைகள், அதே போல் இந்த பள்ளியில் பணியாற்றக்கூடியவர்கள் எல்லாம் மாணவர்களுடைய முன்னேற்றத்திற்கு அயராமல் அர்ப்பணிப்பு உணர்வோடு தங்களை ஈடுபடுத்தி கொள்ளக்கூடிய ஆசிரியர் பெருமக்களை கொண்ட பள்ளிக்கூடம் தான் இந்த அசோக் நகர் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளி. இந்த பள்ளியில் சில நாட்களுக்கு முன்பு தகாத, விரும்பத்தகாத, வேண்டாத ஒரு அசம்பாவிதம் என்று தான் சொல்ல வேண்டும், ஒரு நிகழ்வு நடந்துவிட்டது. அதாவது ஆன்மீகத்தை சேர்ந்தவர்கள், மதவாதிகள், அவர்கள் இந்த பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்களை அணுகி, நாங்கள் மத போதனை செய்ய போகிறோம், மத ஆன்மீக கருத்துக்களை எல்லாம் பிஞ்சு உள்ளங்களுக்கு நாங்கள் சொல்லித்தரப் போகிறோம் என்று அவர்கள் அனுமதி கோரவில்லை. அவர்கள் வந்து அணுகுகின்ற பொழுது இந்த பள்ளியிலே படிக்கக்கூடிய பத்தாம் வகுப்பு மாணவர்கள், பதினோராம் வகுப்பு மாணவர்கள், பன்னெண்டாம் மாணவர்கள் அத்தனை பேரும் அரசு தேர்விலே நல்ல முறையிலே மதிப்பெண்கள் வாங்கி தேர்ச்சி பெற வேண்டும், அவைகள் அதை அதை ஊக்குவிக்குவதற்காக, உற்சாகப்படுத்துவதற்காக நாங்கள் மோட்டிவேஷன் செய்ய இருக்கிறோம், ஆகவே எங்களுக்கு அனுமதி கொடுங்கள் என்று தவறான எண்ணங்களை சொல்லிதான், கருத்தை சொல்லிதான் இந்த பள்ளியிலே அவர்கள் அனுமதி வாங்கியிருக்கிறார்கள்.
ஆனால் தலைமை ஆசிரியர் அவர்கள் தெளிவாக அப்பொழுதும் சொல்லியிருக்கிறார்கள், எந்த ரூபத்திலும் மத கருத்துக்களையோ ஆன்மீக கருத்துக்களையோ நீங்கள் வெளியிடக்கூடாது, பேசக்கூடாது, எந்த ரூபத்திலையும் வரக்கூடாது என்ற இன்ஸ்ட்ரக்ஷனையும் எச்சரிக்கையும் அவர்கள் செய்துதான் அந்த அனுமதி கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் இங்கே அனுமதி பெற்றவர்கள் மத கருத்துக்களையும் ஆன்மீக கருத்துக்களையும் மாணவ செல்வங்களுடைய உள்ளங்களிலே தூவியிருக்கிறார்கள். அதுதான் இன்று விசுரூபமாக உருவெடுத்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மாணவர் இயக்கங்கள், மாணவர் சங்க இயக்கங்கள், பொதுமக்கள் இவர்களெல்லாம் கொதித்தெழுந்து இந்த பள்ளியிலே இவ்வாறு நடந்திருக்கிறது என்று அவர்கள் வேதனை குரல், போராட்ட குரல் எழுப்பியிருக்கிறார்கள். அதுதான் இந்த நிகழ்ச்சிக்கு அடிப்படை. ஆகவே இந்த தலைமை ஆசிரியர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர்கள் கோரியிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் வைத்த கோரிக்கை தவறுன்னு நாங்கள் சொல்லலை. ஏன்னா ஒரு பள்ளிக்கூடத்தில் இது போன்ற நிகழ்வுகள் ஏற்படுவதை நாங்கள் யாரும் ஆதரிக்கலை. அவர்கள் மீது நடவடிக்கை எடுங்கள், வேண்டான்னு சொல்லலை. ஆனால் அதிதீவிர நடவடிக்கை, சஸ்பென்ஷன் போன்ற நடவடிக்கை, வேறு மாவட்டங்களுக்கு இடமாற்றம் செய்தல் போன்ற நடவடிக்கைகள் ஏதும் வேண்டாம். ஏனென்றால் அந்த தலைமை ஆசிரியர் அவர்கள் நல்ல தலைமை ஆசிரியர்கள். கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு தேர்ச்சி விகிதத்தை கடுமையாக உயர்த்தியவர்கள். மாணவர்களின் நலனுக்காக, மாணவிகளின் நலனுக்காக நன்கு பாடுபட்டவர்கள். இந்த பர்மிஷன் கொடுத்ததை விட அவருடைய தவறு இல்லை. தெரிந்து அவர்கள் த தந்த தவறை இழைக்கலை, வேண்டி விரும்பி அவர்கள் அந்த அனுமதியை கொடுக்கல. இந்த பள்ளியினுடைய எஸ்எம்சி உறுப்பினர் அவர்கள் ரெக்கமெண்டேஷனில் தான் இந்த அனுமதி அனுமதி வழங்கியிருக்கிறார்கள். ஆகவே தலைமையாசிரியருடைய தவறு இதில் அதிகம் இல்லை. அனுமதி கொடுத்தது தவறு என்று நினைத்தாலும் அதை வேண்டி அவர்கள் கொடுக்கல. ஆகவே அவர்கள் வேண்டி விரும்பி செய்யாத ஒரு செயலுக்காக கடுமையான தண்டனை அவர்களுக்கு வழங்க வேண்டாம் என்று கல்வித்துறையை நாங்கள் வேண்டுகிறோம். மாண்பு கல்வி அமைச்சர் அவர்களை நாங்கள் வேண்டுகிறோம். கல்வி அமைச்சரை நாங்கள் உண்மையிலே பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த நிகழ்வு தெரிந்த உடனேயே இந்த பள்ளிக்கு ஓடி ஓடி வந்து இங்கே அனைவரையும் சந்தித்து ஒரு அஷூரன்ஸையும் கொடுத்திருக்கிறார். இனி தமிழ்நாட்டில் எந்த இடத்துலையும் எந்த கல்வி நிலையத்திலையும் மூல முடுக்கிலையும் இது போன்ற நிகழ்வுகள் நடக்காது, அதற்கு நாங்கள் உறுதி அளிக்கிறோம் என்று அவர்கள் அஷூரன்ஸ் கொடுத்திருக்கிறார்கள், உறுதிமொழி கொடுத்திருக்கிறார்கள். அதை நாங்கள் ஆசிரியர் சமுதாயம் மனப்பூர்வமாக வாழ்த்துகிறது, பாராட்டுகிறது. அவருக்கு நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆனால் அதே நேரத்தில் எங்களுடைய இந்த கோரிக்கையை அருள் கூர்ந்து கல்வி அமைச்சர் பரிசீலனை செய்ய வேண்டும். தவறு ஏதும் செய்யாமல் தெரிந்து தவறு செய்யாத அந்த தலைமை ஆசிரியரை வேறு மாநில மாவட்டத்திற்கு இடமாற்றம் செய்வதை தடுத்து நிறுத்துங்கள். அல்ல தீவிர நடவடிக்கைகள் அவர்கள் மீது எடுப்பதை கைவிடுங்கள். இதே மாவட்டத்தில் வேண்டுமானால் அவர்களுக்கு இடமாற்றம் வழங்குங்கள் என்று ஆசிரியர் சமுதாயம் மாண்புமிகு கல்வி அமைச்சர் அவர்களுக்கு ஒரு கனிவான கோரிக்கையை முன்வைக்கிறது. அதை அவர்கள் பரிசீலனை செய்வார்கள் என்று நாங்கள் உறுதியாக நம்புகிறோம்.
இப்போ இந்த பள்ளியில் நடைபெற்றது போல் வேறு ஏதாச்சும் பள்ளியில் நடைபெற்றது தகவல் வந்துச்சா? ஏன்னா நிறைய பேர் வந்து இன்னும் ரெண்டு மூணு பள்ளியில் நடைபெற்றது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ
அது சொல்கிறாங்க, வேறு சென்னையில் வே ஒரு சில வேலை பள்ளியில் நடந்திருக்கிறதா சொல்கிறாங்க. அதை நாம் இன்னும் விசாரிக்கலை.
இப்போ தொ இது மாதிரி நிகழ்ச்சி நடக்கும் பொழுது இது வந்து பள்ளிக்கல்வித்துறைக்கு வந்து ஒரு ஆப் ஆப்போசிட்டான நிகழ்ச்சி. அதாவது ஒரு பள்ளிகளில் வந்து ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட எதுவுமே சொல்லக்கூடாது, இப்படி தான் ஒரு பள்ளிக்கல்வித்துறையும் இது வந்து அறிவுறுத்தியிருக்காங்க. இப்படி பள்ளிகளில் இப்படி நடக்கும்போது மாணவ மத்தியில் மாணவர்கள் மத்தியிலும் சரி மாணவிகள் மத்தியிலும் சரி எந்த அளவு அழுத்தத்தை வந்து கொண்டு கொண்டு வருது இது மாதிரி விஷயம்?
ஏன்னா இது போன்ற சொற்பொழிவுகள் காலங்காலமாக எந்த அரசு பள்ளியிலையும் நிகழ்வது கிடையாது, நிகழ்வதற்கு அனுமதியும் கிடையாது, அனுமதிக்கும் மாட்டார்கள். ஆனால் அவர்கள் தவறாக அனுமதி கேட்டு அதனுடைய விளைவு தான் இந்த இப்படி இவ்வாறு நிகழ்ந்திருக்கிறது. ஆக முழு பொறுப்பும் தலைமை ஆசிரியருடைய பொறுப்பு அல்ல.
இப்போ மாணவர்கள் இருக்கிறாங்க, இந்த ஒரு சொற்பொழிவை வந்து அவர் வந்து ஆற்றிட்டு போயிட்டாரு, இது பெரிய பிரச்சனையாயிருச்சு. இப்போ ஆசிரியர் பரிமாற்றம் மட்டுமே இதுக்கான கர சரியான வழியாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, இந்த அனுமதி கொடுத்ததற்காக ஏதாவது ஒரு சிறு நடவடிக்கை அவங்க மேலே எடுக்கணும் எடுக்கணும். ஒன்றுமே நடவடிக்கை எடுக்கலைன்னு சொன்னால் இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கும் ஒரு அதிர் அதிருப்தி வரும், கல்வித்துறையின் மீது ஒரு அதிருப்தி வரும். ஆகவே ஒரு சின்ன நடவடிக்கை தேவை. ஏன்னா அதே நேரத்தில் இந்த தலைமை ஆசிரியர் வேண்டுமென்றே செய்திருந்தால் கடுமையான தண்டனை கொடுக்கணும். ஆனால் அந்த தலைமை ஆசிரியர் அப்படி இல்லை. அதே நேரத்தில் நல்ல பேர் எடுத்தவர்கள், நல்ல ரிசல்ட்டை ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய தலைமை ஆசிரியர்கள், இங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் எல்லாம் ஒரு தலைமை ஆசிரியருக்கு சப்போர்ட்டாக இருந்து மாணவர்களுடைய முன்னேற்றத்திற்காக அரும்பாடு படக்கூடியவர்கள். ஆகவே அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டாம் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. சின்ன நடவடிக்கை எடுக்கிறதுல தவறில்லை.
இப்போ அனுமதி கொடுத்துருக்காங்களா, இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அனுமதி கொடுத்துருக்காங்களா, தெரிஞ்சு தானே கொடுத்துருப்பாங்க. இப்போ சொல் நீங்கள் சொல்வது போல் வந்து ஒரு அனுமதி கொடுத்துருக்காங்க அப்படின்னா போய் மாணவர்கள் மத்தியில் உரையாற்ற தெரிந்தே தானே இந்த அனுமதி கொடுத்துருக்க வேண்டும்.
இல்லை இல்லை அவங்க நாங்கள் மோட்டிவேட் பண்ண போகிறோம், வேறு காரணத்தை சொல்லி தானே அவங்க பர்மிஷனை வாங்கியிருக்கிறாங்க. மாணவர்களை உற்சாகப்படுத்துகிறோம், மோட்டிவேட் பண்ண போகிறோம், பரீட்சையில் நல்லா படிக்கணும், தேரணும், அதுக்காக தான் நாங்கள் சொற்பொழி அப்படி சொல்லி தானே இப்போ வாங்கியிருக்கிறாங்க.
அதனால் தலைமை ஆசிரியர் தவறு இல்லையே. அப்படி இருந்தாலும் தலைமை ஆசிரியர் வருத்தம் தெரிவிச்சிருக்கிறாங்க, மன்னிப்பு தெரிவி தெரிவிச்சிருக்கிறாங்க, இனி இது போல் நிகழாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவைகளெல்லாம் பரிசீலனை பண்ணி அவர்களுக்கு ஒரு லைட்டு பனிஷ்மெண்ட்டு இடமாற்றம் வித்தின் the district கொடுக்கலாம்.
Taste Daily. Taste the Daily.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.